ஏழை பெண்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்க ஏற்பாடு செய்த நடிகர் vijay கட்சி நிர்வாகிகள் மீது வழக்கு. அரிசி, காய்கறிகள் அடங்கிய பைகள் பறிமுதல். ஏழை பெண்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்க ஏற்பாடு செய்த நடிகர் vijay கட்சி நிர்வாகிகள் மீது தேர்தல் பறக்கும் படையினர் வழக்கு பதிவு செய்தனர். அரிசி, காய்கறிகள் அடங்கிய பைகள் பறிமுதல் செய்யப்பட்டது. வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பரிசு பொருட்கள் விநியோகம் செய்யப்படுவதை தடுக்க தேர்தல் பறக்கும் படையினர் 24 மணி நேரமும் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி குமரி மாவட்டம் கிள்ளியூர் சட்டசபை தொகுதிக்குட்பட்ட கொல்லங்கோடு அருகே நீரோடி காலனி பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் ரோந்து சென்றனர். அப்போது நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் சார்பில் ஏழை பெண்களுக்கு இலவச நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இதனை கவனித்த பறக்கும் படையினர் அங்கு சென்றனர். அப்போது அங்கு நீல கலரில் 45 பைகள் இருந்தன. ஈஸ்டர் பண்டிகையை ஒட்டி ஏழை பெண்களுக்கு இந்த பைகளை வழங்க வைத்திருந்ததாக தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தெரிவித்தனர். ஆனால் தேர்தல் நடத்தை விதியை மீறி நலத்திட்ட உதவிகளை வழங்க முயன்றதாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது.